வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம போட்டை எடுத்து இன்னும் வந்து வலைகள் ரெடி பண்ணுற வேலை நிறையா இருக்குது. அதனால் தம்பி மரியதாசையும் நம்ம எலி ப்ரோவையும் ரெண்டு பேரையும் நண்டுக்கு வலை விட்டுட்டு வாங்கடான்னு சொன்னோம். ஏன்னா அது வரைக்கும் ஏதாவது செலவுக்காக சம்பாத்தியம் பண்ணணும்ல. நானும் போகிறது தான். ஒரு 2-3 நாளாவே ஒரு கிருமி காய்ச்சல், உடம்ப பார்த்தா தெரியும், ரொம்ப டயர்டு, காலு கை எல்லாமே டோட்டல் வலி, பயங்கர வலி. 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன், இன்னும் சரியாகலை. ஆனால் முத முத நம்ம கடல் போயிட்டு வந்திருக்கோமே, அதை மக்கள்கிட்ட வீடியோ எடுத்து காட்டணுமே அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி மொட்டை வெயில்லையும் வந்து லைட்டாக வீடியோ எடுக்கிறேன். போய் கடலில் போய் வலை இழக்கிறது, வலை வாங்குறதெல்லாம் எடுக்க முடியலை. ஏன்னா ரெண்டே ரெண்டு பேர் தானே கடல் போனாங்க. அப்போ ரெண்டு பேர் கடல் போகும்போது அதை பெருசாக எடுக்க முடியாது. ஆனால் மரியதாசு அந்த சின்ன சின்ன டயத்துலேயும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கிளிப்பு எடுத்து வச்சிருக்கேன்னு என்னோட சொன்னான். சரி, அது எப்படி வருதுன்னு தெரியல, அதையும் சேர்த்து போடுவோம். இன்றைக்கி எவ்வளோக்கு வந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கேன். அந்த ஜாக்பாட்டை தான் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன்.
முதற்கடலே ஜாக்பாட்டா?
ஆமாம், ஏன்னா சும்மா ஒரு 1000 ரூபாய்க்கு வந்தால் ரெண்டு பேரும் ஒரு 500 ரூபா செலவுக்கு எடுப்பானுங்களே அப்படின்னு சொல்லி தான் அவனை அனுப்பி வச்சது. ஏன்னா இவனுக்கு எவ்வளோ தூரம்னா, சும்மா நம்ம மூக்கூர் விட்டு தாண்டி பக்கத்தில் டீசல் எவ்வளோன்னா 1 லிட்டரோட ஓடி இருக்காது, வெறும் 1 லிட்ரு. சும்மா நம்ம ஹார்பரை தாண்டி கடலுக்குள்ளே இறக்கிடுவானுங்க. இப்போ இந்த நண்டுலாம் வந்திருக்கு, இந்த கழிச்சு போட்டுருக்கானுங்க பாருங்க, அதெல்லாம் கழிச்சு போட்டுருக்காங்க, எல்லாமே உயிரோட தான் இருக்கும், எல்லாமே உயிரோட தான் இருக்கும். சரிங்களா? என்னடா இது இதுலலாம் காட்டுறான், அந்த சாக்பாட்டை காட்ட மாட்டேக்கானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சாக்பாட்டு இங்கே கிடக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க.
இப்பெல்லாம் உடனே எல்லாம் காமிச்சிட முடியாது.
அந்த மாதிரியே ஸ்கயர் இதை எடுக்கட்டும்.
Done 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 done.
உட்கார முடியலடா, முட்டுலாம் வலிக்குடா,
சொல்லிதான் உள்ள வேற
இதான் இந்த ஜாக்பாட்டா?
முட்டுலாம் வலிக்குது.
வேற
இதான் ஜாக்பாட்.
கையை வச்சிடாத.
கயிறு அடியில் கிடக்கு பாரு, எடுத்து இருக்கு. அந்த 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 விட்டு
இதை ஏன் சாக்பாட்டுன்னு சொல்கிறோம்னா, எனக்கு தெரிஞ்சது 1 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
கத்தி எடுத்த, கத்தி எடுத்து,
இன்றைக்கி 1 கிலோ 3000 ரூபாய்க்கு போய்கிட்டு இருக்கு. அப்போ 3 ரூபா. சும்மா 1000 ரூபாய்க்கு சம்பாத்தியம் பண்ணால் போதும்னு சொல்லி இவனுங்களை கடலுக்கு அனுப்புனது.
கத்தி விட்ட, கத்தி அதை விட்டு கத்தி விட்டா திங்க.
இந்த நண்டு 1000 ரூபாய்க்கு பிடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த நண்டு ஒரு 1000 ரூபாய்க்கு விற்கும், சின்ன நண்டு. இந்த ஒரு நண்டு மட்டும் ஒரு 3000 ரூபாய்க்கு விற்கும். அப்போ ஆக மொத்தம் 4000 ரூபாய்க்கு பிடிச்சிட்டானுங்க. மொதல் நாளே பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க. ஏதாவது கம்பு கம்பு எடுங்கடா.
ஏய், காலை கடிச்சு விட்டுரும்.
ஆமாம்,
இப்படிப்பா இது
இது
இருங்க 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 இருங்க.
கடிக்க விட்டினா காலை விட்டுரும். இதை ஏன் அந்த முக்கு கொண்டு போனீங்க?
கொண்ட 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 நான் கடிக்காமல் பார்த்துக்கிறேன்.
நாங்கெல்லாம் முக்கு கொண்டு போனோம். அதுக்கு
கிஞ்சி கடிச்சிரும் கிஞ்சி.
கடிக்காது, கடிக்காதுடா.
இந்தா, அது கடிச்சிட்டுனா காலை விட்டுரும்.
கடிக்க இங்கிட்டு இப்போ திரும்ப இங்கிட்டு வெளியே வந்தால் தான்,
அது வெளியே
இப்போ வெளியே வந்தால் தான் கெட்டுறதுக்கு வசம் இருக்கும்.
அடிக்க வருது வருது, வா.
வெளியே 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 வா.
ம், மிதி மரியஸ்.
இந்த மாதிரி எதையும் கடிக்க விட்றாத.
இங்கே.
அப்படியே அங்கிட்டு போ, அந்த மேலே ஏறி உட்கார்றா, 10,000 ஏறி உட்கார்றா. உட்காந்துட்டு அப்படியே மிதிடா, மிதி.
இப்போ மிதி.
இந்த நண்டு நம்மளை கடிச்சிரும், அதுக்காண்டி தான் இவ்வளோ பேர் இதை கூட பிடிக்க முடியாமல் இப்படி பயப்படுறீங்களாடா அப்படின்னு நினைக்கலாம். இது வந்து டக்குன்னு நம்ம எதையாவது வச்சு அமைக்க அது கால் ஒரு கால் உடஞ்சிருச்சு அப்படின்னு வைங்களேன், அவ்வளோதான். அதோடைய நம்ம அந்த 2000 ரூபா மதிப்பு வந்து அந்த 3000 ரூபா மதிப்பு வந்துக்கிட்டு சுத்தமாக 200 ரூபாய்க்கு கூட போகாது. அதனால தான் அதை நம்ம கவனமாக பிடிக்கிறது. அந்த கால் உடஞ்சிடக்கூடாது, அந்த கொடுக்கு காலுன்னு சொல்கிற கூட அந்த கொடுக்கு.
சால்ட்டு
ஆஹா, கடிச்சிட்டான்டா கயிறை. வேணாம் சரியான.
டேய்,
கெட்டவனா
பொர்றா பொர்றா பொர்றா.
கயத்தை முதல்ல தட்டு. அது கடிச்சிருக்கிறத கயிறு முதல்ல தட்டு.
அது உடணும்ல.
அது வாயை பொழக்கும். விடு, இரு, கீழே விடு. அது அப்போ போய் வாயை பொழக்கும். நீ கையெடு.
கயிறு கொஞ்சம் பெருசாக எடுத்தா என்ன, ரொம்ப விலை போல கயிறு.
இரு இரு, வாயை பொழக்கும், விடு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
பொறு பொறு கை
அவ்வளோதான். இப்போ போடு.
சரி இலி அப்படியே மேலே மேலே ஒரு மேலே
கொஞ்சம் கிட்ட இழுத்துக்க வேண்டாம், அப்படி இழுத்துக்கவே. சரிடா, இவன் கடி வாங்குற உறுதி. லைவ் வீடியோவில்
ஏன்டா கடி வாங்குறேன்?
எடிட் பண்ணாமல் போடணும்.
காலை மடக்க மாட்டேக்குடா,
உங்கள் மீனவனை கடித்த களிநண்டு
காலை மடக்க மாட்டேன்.
டச் விட்டு போயிடுச்சு உங்கள் மீனவனுக்கு.
கயிறை பாரு, தெரியுதா இல்லையா?
கயிறு எடுத்துருவா அப்படி.
கயிறு எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப கொஞ்சமாவது வாங்கி டைட்டாக கட்டுற மாதிரி இருக்கணும்ல.
அது கிடந்தோ புட்டு கயிறு அது வேணுமா? நீங்கள் தான் பார்க்கணும்.
வந்து வெள்ளரிச்சு போய் தெரியுது.
நண்டு நல்ல நண்டான்னு பார்க்கணும். இது கடையில்
அப்போத்தான் காசு.
அப்பதான் காசு. நண்டெல்லாம் சூப்பர் நண்டு
நீங்கள் வேறு பையன்
பாருங்க. ஆஹா, வெயிலுக்கு அப்படி கண்ணு இருட்டிக்கிட்டு வருதுடா.
தண்ணி ஊற்றி விடு முகத்தில். அதில் தண்ணி எடு,
நார்மலாக இருக்குது, எங்களுக்கே திணறுது
உளுந்துருவான் போல.
இந்தா இது இதுக்குள்ளே வச்சிருவோம். வெயில் போ, சாயலுடு போயிருக்கேன்டா.
வச்சிருங்க, அவங்க கொண்டு போய் வேலையை வித்துருவாங்க. முடியல சாப்பிட்டு
முடியலப்பா.
இறங்கி வா போவோம்.
ஏ எடு, இதை போல கழிங்க.
அப்படியே விற்கிறது வீடு அடிக்க வேணாமா?
அதை விற்கிறது எடுப்போம்.
நான் இப்படி செல்ல வச்சு நீ நல்லா
நம்ம போய் மாத்திரை விட தான் சரியா வரும்.
சரி சரி போயிட்டு
இது எடுங்க, இன்னும் இவ்வளோ நண்டு இருக்குது. இங்கே பாருங்க, பாசி. எனக்கு தெரிஞ்சு இதை கழிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் அது ஆகும்.
என்னடாமா அழுத்தானே நாளைக்கு
கூட
இவன் இந்த வலையிலலாம் கழிச்சிடலாம். இந்த வலை மாரியதாஸ் ஏதோ கரை ஓரத்தில் விட்டான்னு நினைக்கேன்,
கரை ஓரத்துக்கு போயிடுச்சு.
போயிட்டு.
போயிருச்சு. கொஞ்சமாவது யோசனை வேணாமாடா.
ஏ எல்லாம் மொத்தமாக தான்ப்பா.
அதுல இது இருக்கிற வெயிட் அது இருக்காது.
நீங்கள் நாவல 20 கிலோ இருக்கு, 30 கிலோ இருக்குங்க.
எனக்கு என்ன தெரியும்?
நாங்கள்
யார் சொன்னாலும் மட்டும் என்கிட்ட சொல்லுங்க.
எலி ப்ரோ.
நீ அழி ப்ரோ சொன்னா அவன்கிட்ட கேட்டுக்கிறீங்க.
ஏ பரவாயில்ல மாதிரி.
சரி, இதை இவங்க கழிச்சு எவ்வளோக்கு விற்பான்னு பார்ப்போம். இதை சாயலுடி கொண்டு போய் நம்ம விற்போம். இப்போ கொண்டுட்டு போயிடுவோம். ஏன்னா ஒருவேளை செத்து போயிட்டுன்னு வைங்களேன், இது இப்போ வெயிலில் கிடக்கு, அடிக்கிற வெயிலுக்கு மனுஷனே பிழைப்பானான்னு தெரியல. இதெல்லாம் செத்துருச்சுன்னு வைங்களேன், 1 ரூபாய்க்கு விற்காது.
நான் சொல்கிறேன் கேளு. டேய் எலி, நீ கழிச்சுக்கிற மரியாதை நீ கொண்டு போ.
இதை ஹெவிரொன்று அனுப்பிவிடுவோம், இல்லைன்னா யாரையா அனுப்பிவிடுவோம். வா அது போவோம்.
வீரன் போக மாட்டான், அவனுக்கு தெரியவும் செய்யாது. சும்மா ஏமாத்திடுவாங்க. ரேட்டு இப்போ ரேட்டு கூட.
சரி, அப்போ மரியா சொல்லு.
அவன் எலி கழிச்சுக்கிருக்கட்டும், நம்மளை இறக்கி விட்டு மரியாதாசு போயிட்டு வரட்டும்.
நான் எவிரோனை இங்கே இறக்கி விட்றேன், அது பேசி வா, இறக்கி விடுவேன்.
அதான் வா, நம்ம முதல்ல போவோம். வா மரியாசு வா.
வா மரியாஸ் வா.
இல்லை, கூட ஒரு ஆள் போனால் இதை விற்கிறது, எடை போடுறதெல்லாம் வீடியோ எடுக்கலாம்.
நான் எடுக்கிறேன்.
எவனே அவனே அனுப்பிவிடு.
நான் எடுக்கிறேன், எடுக்க
இவனுக்கு ரெண்டு வருமா?
என் வீடியோ ஒன்று பார்க்க.
சரி, மரியாதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரி.
எடுத்து தரேன்.
சரி, இந்த நண்டை மட்டும் கொண்டு போய் இப்போ விற்றுட்டு வந்துடுவோம். எங்கே விற்கணும்னா சாயல்குடி போய் தான் விற்கணும். ஏன்னா அங்கே தான் கம்பெனி இருக்குது, இதுக்கான எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குது. அங்கே போய் விற்றா தான் நல்ல ரேட்டு கிடைக்கும். இல்லைன்னா லோக்கல்னா 2000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வாங்குவாங்க. அங்கே தான் கூட வாங்குவாங்க. பார்ப்போம் எவ்வளோக்கு விற்கிது. வாங்க.
வரட்டல்.
இன்னைக்கு அந்த நிலப்பறையில் நண்டு சமையல் தானே?
நண்டு சமையல்.
நம்ம போட்டில் முதல் கடல் பிடித்த நண்டு.
ஏய், சங்கு முள்ளா கிடந்துச்சு.
ஒரு தமிழ் எடுக்கிறியாடா மரதாசி ஏதாவது?
அண்ணா, நான் நண்டு இருக்கலாமா? இப்போ கல் நண்டு இருக்கு, என்ன ரேட்டு? களி நண்டு, களி நண்டு என்ன ரேட்டு? அப்புறம்
மீன் எடுத்து அனுப்பிவிட்டுருக்காங்களா?
ஆ.
மீன் எடுத்து அனுப்புகிறாங்க.
ஆ, போத்தான் சரி.
போதா?
நம்ம நண்டை நிறுத்திட்டாங்க. கரெக்டாக 1 கிலோ இருந்துச்சு. அதுக்கான காசையும் நம்மள்ட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 3000 ரூபா மதிப்புக்கு போச்சு. அந்த காசையும் கொடுத்துட்டாங்க.